கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய் வெள்ளத்தினுள்ளானும் வேங்கடத்துமே யானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். கடவுளுக்கு நைவேத்தியம் படைக்கும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? வீடுகளிலோ வீடுகளிலோ அல்லது கோவிலிலோ சாமி கும்பிடுகிற பொழுது படையல் வைப்பது வழக்கம். அதில் நமக்கு பிடித்தது, சாமிக்கு பிடித்தது என எல்லோ எல்லாவற்றையும் செய்து வாழை இலையில் அடுக்கி வைப்போம். ஆனால் படைப்பதற்கென்று சில முறைகள் இருக்கின்றன. அதன்படி படைப்பதுதான் கடவுளை மகிழ்விக்கும். படையல் வீடுகளில் அல்லது கோயில்களில் மதச்சடங்குகள் அல்லது பூஜைகள் செய்யும்போது தெய்வங்களுக்கு உணவை நைவேத்தியமாக வைப்பது இந்துக்களின் இந்து தர்மத்தின் வழக்கமான நடைமுறையாகும். இந்த படையல் நைவேத்தியம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மனிதனின் உண்மையான மொத்த நிலையை குறிக்கிறது. படையல் வைப்பது ஒரு பூஜையின் கடைசி படியாகும். ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு என்ன பிரசாதம் வைக்கப்பட வேண்டும் என்பது முன்னதாகவே தீர்மானிக்கப்படுகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் சில பிடித்தமான உணவுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவே நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. நைவேத்தியம் என்பது என்ன? உதாரணமாக பாயசம் அல்லது விஷ்ணுவுக்கு பால் பாயசம் படைக்கப்படுகிறது. குறிப்பிட்ட உணவை குறிப்பிட்ட தெய்வத்திற்கு பிரசாதமாக சமர்ப்பிப்பதன் மூலம் நிறைய நல்ல பலன்களை பெற முடியும். படைத்த நைவேத்தியத்தை தெய்வங்கள் அதை அன்புடன் ஏற்றுக்கொண்ட பிறகு அதை பிரசாதம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு அனைவரும் சிறு பங்காக எடுத்துக்கொள்கின்றனர். இந்த நைவேத்தியம் பிரசாதமாக அனைவருக்கும் பங்களிக்கப்பட்ட பிறகு அதில் கடவுளின் சக்தி நிரம்பி அதை சாப்பிட்டால் அனைவருக்கும் நன்மை அளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த கட்டுரையில் நைவேத்தியம் படைப்பதன் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் இதன் செயலின் பல்வேறு கோணங்களை பற்றிய தகவல்களை பார்ப்போம். எப்படி படைக்க வேண்டும்? நைவேத்தியம் சமைக்கும்போது குறைந்தளவு காரம், உப்பு மற்றும் எண்ணெய் பயன்படுத்த வேண்டும். நெய் போன்ற சாத்வீக பொருட்களை நிறைய பயன்படுத்தலாம். நைவேத்திய படையல் போட வாழை இலையை பயன்படுத்த வேண்டும். கடவுளுக்காக தயாரிக்கப்பட்ட நைவேத்தியத்தில் உப்பை இலையில் பரிமாறக்கூடாது. நைவேத்தியம் படைக்கப்படும் இலையை மூடி வைக்கவும். நைவேத்தியத்தை படைப்பதற்கு முன்பு இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு கடவுள் முன்னால் தரையில் கோலமிட்டு அதன் பிறகு அந்த கோலத்தின் மீது நைவேத்திய அடங்கிய வாழை இலையை பரப்பி வாழை இலையின் காம்பு பகுதி கடவுள் இருக்கும் திசையை நோக்கி இருப்ப இருக்கும்படி நுனிப்பகுதி உங்களை நோக்கி இருக்கும்படியாக வைக்கவும். நைவேத்தியத்தை படைக்கும் பொழுது வாழை இலை அல்லது பிரசாத தட்டை சுற்றிலும் வலமிருந்து இடமாக தண்ணீர் தெளிக்க வேண்டும். இந்த செயல் மண்டலத்தை சுத்தி செய்தல் என்று அறியப்படுகிறது. தண்ணீரை இடைவந்து வலமாக மீண்டும் தெளிக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நைவேத்தியம் என்பது என்ன என்பதை பார்த்தோம்.
தெய்வத்துக்கு நைவேத்தியம் படைத்தல். இரண்டு துளசி இலைகளுடன் சேர்த்து தண்ணீர் தெளித்து ப பரிமாறப்பட வேண்டும். ஒரு துளசி இலையை நைவேத்தியத்தின் மீது வைக்க வேண்டும். மற்ற இலையை தெய்வத்தின் புனிதமான பாதத்தில் வைக்க வேண்டும். பிறகு இடது கையின் கட்டை விரல் இடது கண் மீது, இடது கையின் மோதிர விரல் வலது கண் மீது வைத்து கண்களை மூடியபடி இருக்க வேண்டும். அதன் பிறகு நைவேத்தியத்திலிருந்து வரும் நறுமணத்தை வலது கையின் விரல் நுனிகளை பயன்படுத்தி கடவுளை நோக்கி செலுத்த வேண்டும். அப்போது பஞ்சப்பிராணங்கள் என்றழைக்கப்படுகிறது. ஆற்றலுடன் தொடர்புடைய மந்திரங்களை ஜபிக்க வேண்டும். ஓம் பிராணாய் ஸ்வாஹா, ஓம் அபானாய் ஸ்வாஹா, ஓம் வியானாய் ஸ்வாஹா, ஓம் சமானாய் ஸ்வாஹா, ஓம் பிரம்மனே ஸ்வாஹா என்பவை ஆகும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள். இதற்கு பிறகு நைவேத்தியம் மத்தியே பானியம் சமர்ப்பயாமி என்கிற மந்திரத்தை ஜபித்தபடி பஞ்சபாத்திரத்தில் வலதுகையால் சிறிது நீரை விடவும். பிறகு பிறகு பஞ்ச பிராணங்களுடன் தொடர்புடைய ஓம் பிராணாய நம பிராணாய என்ற என்கிற மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை ஜபிக்க வேண்டும். பிறகு நைவேத்தியம் சமர்ப்பியாமி, உத்தரோபோஷணம் சமர்ப்பியாமி, அஸ்தே சமர்ப்பியாமி, முகே சமர்ப்பியாமி என்று ஜபித்த பிறகு வலது கையிலிருந்து தட்டில் நான்கு முறை தண்ணீர் விடப்பட வேண்டும். நான் சமர்ப்பிக்கும் நைவேத்தியம் கடவுளை சேர்கின்றது என்றும் தெய்வம் அதை சாப்பிடுகின்றார் எனவும் நாம் ஒரு பக்தி பாவத்தை கொண்டிருக்க வேண்டும். நைவேத்தியத்தை பட படைத்த பிறகு மீதமுள்ள மொத்த உள உணவில் அதை கலந்துவிட வேண்டும். இதனால் உணவை சாப்பிடும் அனைவருக்கும் பயன்பெறுவர். எப்படி இருக்க வேண்டும்? எந்த ஒரு தெய்வத்திற்கும் நைவேத்தியம் படைக்கும் பொழுது பக்தி பாவத்தோடு இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமானதாகும். நைவேத்தியம் படைக்கும் பக்தனின் பக்தி பாவம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த உணவை தெய்வங்கள் ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் அதிகம். ஒரு நைவேத்தியத்தை படைக்கும்போது அது இறைவனை சென்றடைகிறது என்றும் அதை தெய்வம் ஏற்றுக்கொள்கிறது என்கிற மனோபாவத்துடன் பக்தி ஸ்ரத்தையுடன் நைவேத்தியத்தை படைக்க வேண்டும். நைவேத்தியத்தை படைக்க பயன்படுத்தப்படும் வாழை இலை அவரது அல்லது தட்டில் உப்பை பரிமாறக்கூடாது. உப்பு பிரித்தி தத்துவத்துடன் முழுமையான பூமி கொள்கை மற்றும் அபதத்துவத்துடன் முழுமையான நீரை தத்துவம் நீர் தத்துவம் தொடர்புடையது. எனவே ராஜதா ராஜதாம குணங்களின் ஆதிக்க அவை அலைகளில் விகிதம் இதில் அதிகமாக ஈர்க்கப்படுகிறது. எனவே நைவேத்தியத்துக்காக படைக்கும் நிலையில் தட்டில் ஒரு சிட்டிகை உப்பு கூட பரிமாறக்கூடாது. இருந்தாலும் உப்பை பயன்படுத்தி தயாரித்த உணவுகளை தெய்வங்களுக்கு படைக்கலாம். நெய் அவசியம் ஏன்? மிளகாய், உப்பு மற்றும் எண்ணெய் போன்றவை ராஜ தாம குணங்கள் ஆதிக்கத்தை கொண்டிருப்பதால் நைவேத்தியத்திற்கு பிறகு உணவை சமைக்கும்போது இவற்றை குறைவான அளவை பயன்படுத்த வேண்டும். அதிக நெய் பயன்படுத்தலாம், ஏனெனில் அது சாத்விக குணமாகும். நெய் சேர்ப்பதால் இத்த இது மற்ற பொருட்களையும் சாத்வீகமாக்கிறது.
இலையில் முடிந்தவரை நிறைய சாத்விக உணவுகளை சமைத்து பரிமாறும். ஏனெனில் அத்தகைய உணவுகளுக்கு தெய்வங்களின் ஆசீர்வாத வடிவத்தில் வெளிப்படும் சாத்விக அலைகளை உள்வாங்கிக் கொள்ளும் ஆற்றல் அதிகமாக இருக்கும். நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு படைப்பதற்கு முன் ஏன் மூடி வைக்க வேண்டும்? உணவை மூடி வைக்கும் போது அதிலிருந்து வெளிப்படும் அலைகள் வளிமண்டலத்தில் சேராமல் கட்டுப்படுத்தப்படுகிறது. நெய்வேத்தியத்தை படைக்கும்போது வாழை இலையை எப்படி வைக்க வேண்டும்? நெய்வேத்தியத்தை கடவுளுக்கு வாழை இலையில் படைக்கப்படுகிறது. வாழை இலையின் காம்போடு ஒப்பிடும்போது அதன் நுனிப்பகுதி சாத்வீக அலைகளை வெளியிடும் ஆற்றல் அதிகமாக இருக்கிறது அதிகமாக இருக்கிறது. இந்த நீரூற்று போன்ற அலைகள் ஒரு தனி மனிதனை சுற்றியுள்ள சூழலில் ராஜதாம குணங்களின் விகிதத்தை குறைக்க உதவுகிறது. எனவே தெய்வங்களுக்கு நைவேத்தியம் படைக்கும் போது இலையின் காம்பு பகுதி கடவுளை நோக்கியும் அதன் முனைப்பகுதி நம்மை நோக்கியும் இருக்கும்படி பரிமாற வேண்டும். இதுவே நைவேத்தியத்தை எப்படி பண்ணணும், எப்படி படைக்கணுன்றத சொல்லப்பட்டுள்ளது. அதன்படி ஏன்னா எப்போதுமே ஆவி உனக்கு அமுது எனக்கு. அவன் சாப்பிட்டதை நம்ம சாப்பிட்றோம், அப்படி ஆத்மார்த்தமாக நினைக்கிறோம். ஏன்னா அவன் சாப்பிட ஆரம்பித்தா நம்மளால கொடுக்க முடியாது. ஆவி உனக்கு அமுது எனக்குன்ற மாதிரி அவன் பார்த்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறான். அதான் கண்ட்ரோலில் பண்ணுறதுன்னு சொல்லுவான். கண்ட்ரோலில் பண்ணாலே சாப்பிட்ட மாதிரி தான். ஏன்னா அவன் பார்த்து கொடுக்கறது தான் நம்மளுக்கு அந்த நன்றி விசுவாசத்தை தான் அவனுக்கு நம்ம நைவேத்தியத்தை பண்ணுறோம், நம்ம படையல்ன்ற முறையில் செலுத்துகிறோம். ஏன்னா சில பேர் வீட்டில் இன்றைக்கி பல இடங்களில் இந்த அவசர அவதியில் சாமிக்கு படைக்கிறதே இல்லை, விளக்கும் ஏற்றதே இல்லாமல் பல இல்லங்களில் இன்றைக்கி நடந்துருக்கு. அதை யாரும் நான் குறையாக சொல்லலை, தப்பாகவும் சொல்லலை. ஏன்னா நம்மை படைத்து உலகத்தை படைத்து நம்முடைய ஆசைகள் தேவைகள் அனைத்தையும் நம்மளுடைய பிரார்த்தனைக்கு ஏற்றவாறு கொடுக்குறான்ல, அதுக்கு நன்றி விசுவாசம். நீ செய்யாட்டாலும் ஏன் செய்யலை கேட்க போகல, ஒன்று தண்டிக்க போகிறதில்ல. இது முதலாளியோ நண்பர்களோ சொந்தங்களோ இதான் நம்மளுக்கு செஞ்சு கொடுத்தா உடனே thanks சொல்கிறோம், வீடு தேடி ஓடுறோம், அவள் எப்போ சான்ஸ் கிடைக்கும் திருப்பி செய்யணும்னு நினைக்கிறோம். அவன் ஒன்றுமே நினைக்காம உனக்கு நிறைய கொடுத்துட்டே இருக்கணும் செய்யணும்னு நினைக்கிற ஒரே ஒரு பொருள் யாருன்னா, ஒரே ஒரு தெய்வம்னா அது பரம்பொருளான பரமசிவனும் நாராயணனும். நான் தாயை போல் இவன் பருந்தினான் ஒரு தந்தையும் இவனே என்று உணர்வான்றவை நமக்கு தேவைகளுக்கு ஏற்றாற்போல் தேவைக்கு ஏற்றாற்போல் தேவையானதை தேவையான நேரத்தில் கொடுத்து நம்மை காப்பாற்றுகிறான். அந்த நன்றி விசுவாசத்துக்காவது நம்ம கட்டாயம் படைச்சே தீரணும். படை ஒரு நைவேத்தியம் என்பது டெய்லி ஒரு வேளையாக தெய்வத்துக்கு காமிக்கணும். நம்ம சாப்பிட்றோம் இல்லை, எங்கேயோ சாப்பிட்றோம், வெளில சாப்பிட்றோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம். அப்படி படைக்க முடியாதுன்னு நினைக்க முடியாதவ கூட சாப்பிடச்சேவாது எங்கேயாவது வெளில சாப்பிட்டு கிருஷ்ணார்ப்பணம் அவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிட்டா அதில் இருக்கிற தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். எந்த தோஷம் எப்படி இருக்குது நம்மளுக்கு தெரியாது.
வெளில இருக்க ஃபாஸ்ட் ஃபுட்டு என்னவோ நடக்கிறது. அதில் ஏற்படுற காற்று மாசு, செய்வ செய்யக்கூடிய அவருடைய எண்ணங்களுடைய அது அழுக்கு, அதெல்லாம் நம்மள்ட்ட வச்சு நம்மளுக்கு அந்த குணங்கள் வந்துடும். அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காகவே கண்ணா இது நீ கொடுத்தது, உன்னால் கொடுக்கப்பட்டதை நான் உண்கிறேன், முதலில் உனக்கு சமர்ப்பித்து உனக்கு அர்ப்பணிக்கிறேன் என்ற மனதோடு நாம் அவனுக்கு சமர்ப்பித்து சாப்பிட்டாலே அதில் இருக்க தோஷங்கள், அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள் அனைத்தும் நீக்கப்படும். இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ்வோம், நாடும் நலம் பெற வேண்டும், அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.